அனைவருக்கும் வணக்கம். ராயப்பேட்டை பகுதியில் அரசு பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். இந்த பள்ளியில் படித்து வரும் ஒரு மாணவியின் பெற்றோர் கடந்த வாரம் ராயப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளனர். அதில், எங்களுடைய மகள் ராயப்பேட்டையில் உள்ள அரசு பள்ளியில் பிளஸ் டூ படித்து வருகிறார். படூரில் உள்ள உறவினர் வீட்டிற்கு எங்களது மகள் சென்றபோது அவருக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. இதனால் உறவினர்கள் அங்குள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பார்த்தபோது எங்களது மகள் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. இதை கேட்டு உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே மாணவியிடம் விசாரித்த போது உடன் படிக்கும் மாணவர் ஒருவர் காதலிப்பதாக கூறி ஐசோஸ் பகுதியில் உள்ள அவரது உறவினர் வீட்டுக்கு அழைத்துச் சென்று தனிமையில் உல்லாசமாக இருந்ததாக கூறியுள்ளார். எனவே எனது மகளை ஏமாற்றி கர்ப்பமாக்கிய மாணவன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தனர். அதன் பேரில் மகளிர் காவல் நிலைய போலீசார் மாணவியை கர்ப்பமாக்கிய மாணவனை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது அந்த மாணவன் உடன் படிக்கும் இந்த மாணவியை காதலிப்பதாக கூறி கடற்கரை உள்ளிட்ட இடங்களுக்கு அழைத்து சென்று வந்ததும் பிறகு மாணவியுடன் தனிமையில் இருந்ததும் தெரியவந்தது. பிறகு மாணவனின் செல்போனை பறிமுதல் செய்து ஆய்வு செய்தபோது அதில் சம்பந்தப்பட்ட மாணவன் அதே அரசு பள்ளியில் படிக்கும் மேலும் ஐந்து மாணவிகளை தியேட்டர் உள்ளிட்ட இடங்களுக்கு அழைத்து சென்று புகைப்படங்களும் சக மாணவிகளுடன் அவன் தனிமையில் இருக்கும் வீடியோக்களும் புகைப்படங்களும் இருந்ததைக் கண்டு போலீசார்களே அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் போலீசார் மாணவனிடம் செல்போன் உள்ளிட்ட வீடியோக்களை காட்டி விசாரணை நடத்திய போது மாணவன் பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே சக மாணவிகளை தனியாக அழைத்து சென்று உல்லாசமாக இருந்து வந்ததும் தெரிய வந்தது. எனவே பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே பதினேழு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்பதால் மாணவனால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் குறித்து கடந்த நான்கு நாட்களுக்கும் மேலாக மகளிர் போலீசார் ரகசியமாக தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.